யார் வீட்டிலிருந்தே ஒளி செய்து விட்டு வந்து அமர்ந்து அந்த பயானை கேட்டு தொழுது முடிக்கிறாரோ பத்து நாட்கள் அவர்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே ஒரு அடியார் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான், வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய நாளில் குறிப்பிட்ட சில அத்தியாயங்களை ஓதுங்கள், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான், வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹுவின் தூதர் மீது யார் ஒரு முறை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்ற நீண்ட அந்த ஸலவாத்தை ஓதுகிறாரோ அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான், வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. யார் வீட்டிலிருந்து ஒளி செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு நடந்தே வருகிறாரோ ஜும்மாவுடைய பயானை கேட்க அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஓர் ஆண்டு நோன்பு நோற்று நன்மை கிடைக்கும் என்ற வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள். வெறுமனே ஒரு ஜும்மாவுடைய தினத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிற வாய்ப்புகள் ஏராளம், சந்தர்ப்பங்கள் ஏராளம். வாரத்திலே ஒரே ஒரு நாள் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த வெள்ளிக்கிழமையை கணக்கச்சிதமாய் பயன்படுத்தி விட்டால் கணிசமான பாவங்களை வார வாரம் கழுவி தீர்த்து கொண்டே இருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள்ல, அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் இஸ்லாம் என்னும் மகத்தான பொக்கிஷத்தை வழங்கி இந்த உலகத்தில் முஸ்லிம்களாக இறைவன் நம்மை வாழ செய்து கொண்டிருக்கிறான். உலகத்தில் முஸ்லிம்களாக வாழ்கிற நாம் இந்த உலகம் என்ற பரீட்சை கூடத்தில் இறைவன் நமக்கு ஏராளமான தேர்வுகளை வைத்து பார்க்கிறான். இந்த தேர்வுகளில் யாரு தேர்ச்சி அடைகிறாரோ, நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறாரோ, தங்களின் அமல்கள் மூலமாக முழுமையான கவனத்தை செலுத்தி யார் இறைவன் நடத்துகிற அந்த பரீட்சை கூடத்திலே ஜெயிக்கிறாரோ மறுமையில் அவர் வெற்றி பெறுவார் என்று திருமறை குர்ஆன் மற்றும் அல்லாஹுவின் தூதருடைய செய்திகளிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால், முஸ்லிம்களாக வாழ்கிற நமக்கு உலகத்தில் அல்லாஹ் ஏராளமான வாய்ப்புகளை தருகிறான். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, நம்முடைய அந்தஸ்துக்கள் உயர்ந்து செல்ல, நம்முடைய கண்ணியம் மேம்பட அல்லாஹ் ஏராளமான வாய்ப்புகளை தருகிறான். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், தகூலு ஹீன தரல் அதாப், மறுமையில் வேதனையை மனிதர்கள் காண்கிற பொழுது லவ் அன்னலி கர்ரத்தன் ஃபஅகூன மினல் முஹ்சினீன், மீண்டும் உலகத்திற்கு எனக்கு திரும்பவும் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்குமானால் நிச்சயமாக நான் நல்லறங்கள் செய்பவர்களில் ஒருவனாக இருப்பேன் என்று மனிதன் புலம்புகிறான். அந்த வேதனையை கண்களுக்கு முன்னால் பார்க்கிற பொழுது கதறுவான் என்று அல்லாஹ் பேசுகிறான். இப்ப வேதனை இருக்கிறது என்று சொன்னால் அமல்கள் செய்ய மறுக்கிறான். அமல்களுடைய அந்த வெயிட், அமல்களுடைய அந்த முக்கியத்துவம் விளங்கவில்லை. வேதனையை கண்களுக்கு முன்னால் காண்கிற பொழுது ஐயோ திரும்பவும் நம்மை உலகத்திற்கு அனுப்ப மாட்டானா இறைவன், நல்லறங்கள் செய்யலாமே என்று அவன் கத்துவான் கதறுவான் என்ற அந்த பின்னணி வாசகத்தை அல்லாஹ் எடுத்து போடுகிறான். அதே போன்று அல்லாஹ் கேட்கிறான், அஃபராயித்தையும் மத்தஇனாகும் சினின், அவர்களுக்கு பல்லாண்டு காலம் போதிய அவகாசத்தை இந்த உலகத்திலே வழங்கவில்லையா? நல்லது செய்வதற்கு, திருந்திக் கொள்வதற்கு, அமல்களில் ஈடுபடுவதற்கு உனக்கு எவ்வளவு வருஷத்தை நான் கொடுத்தா அது உனக்கு பத்தலையாடா? இங்கே வந்து கத்துகிறாய், கதறுகிறாய், அமல்கள் செய்வேன் என்கிறாய், இவைகளெல்லாம் வெற்றுக்கூப்பாடுதான் என்று அல்லாஹ் கண்டிக்கிறான். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், சஹீஹ் புகாரியிலே பார்க்கலாம், அஅதரல்லாஹ இலா இம்ரையின் அஹர அஜலஹு ஹத்தா பல்லகஹு சித்தீன சனதா. மறுமையிலே ஒரு அடியான் நிற்கிற பொழுது அறுபது வயதை கடந்த ஒரு அடியானாக அவன் இருந்தால் அவன் சொல்லுகிற எந்த சாக்கு போக்கு காரணத்தையும் அல்லாஹ் ஏற்க மாட்டான். நல்ல ஆழமா பதிய வைக்க வேண்டும்.
அல்லாஹ் உலகத்திலே வாழ்கிற பொழுது வாய்ப்புகளை கொடுப்பான். அறுபது வயசு கடந்து ஒருத்தர் மௌத்தா போறாரு, அல்லாஹ் கிட்ட போய் நின்று, அல்லாஹ் எனக்கு இந்த அவகாசம் பத்தாது, அல்லாஹ் தொழுகிறதுக்கான அவகாசம் போதவில்லை, தர்மம் செய்வதற்கான அவகாசம் பத்தவில்லை, நல்லது செய்வதற்கான காலக்கெடு எனக்கு போதவில்லை இறைவா, என்னை சீக்கிரமாவே மரணத்தை தந்து அழைத்து கொண்டாயே என்று ஒரு மனிதன் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அறுபது வயதை கடந்து விட்ட ஒரு மனிதன் இறைவனிடத்திலே சாக்கு போக்குகளை கூறுகிறான் என்றால் அவனை கண்டு அல்லாஹ் கடுமையாக கோபம் கொள்கிறான். ஏண்டா தொழுகிறதுக்கு அறுபது வருட காலம் உனக்கு போதாதா? உன்னை என்ன இருபத்தஞ்சு வயசுலேயே உயிர் எடுத்தானா? தர்மம் செய்யறதுக்கு அறுபது வருஷம் போதாதா? நல்லது செய்வதற்கு, திருந்துவதற்கு, பாவ மன்னிப்பு தேடுவதற்கு, அல்லாஹுவின் சன்னிதானத்திலே வீழ்வதற்கு, அல்லாஹுவிடத்திலே மீள்வதற்கு அறுபது வருட காலம் உனக்கு போதாதா? என்னமோ இருபது வயசுலே உயிரெடுத்த மாதிரி இங்க வந்து சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். சாக்கு போக்குகள் கூறாதே, வாய்ப்புகளை தவறவிட்ட நீ இங்கு சொல்லுகிற எந்த சாக்கு போக்குகளுக்கும் நான் காது கொடுத்து கேட்க மாட்டேன் என்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல், அறுபது வயதை கடந்த ஒருவன் சாக்கு போக்குகளை கூறுவான் என்று சொன்னால் அவன் மீது அல்லாஹ் கடுமையாக கோபம் கொள்கிறான். உலகத்துல சொல்லுவாங்க சாக்கு போக்கு, நல்லா சின்ன வயசுல சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லாம இருந்தேன், சிறு வயதில் இருக்கிற பொழுது எனக்கெல்லாம் உன்னை போன்று படிக்கிற வாய்ப்பு கிடைக்கவில்லை, சிறு வயதில் இருக்கிற பொழுது உள்ளூரிலேயே தொழில் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, சிறு வயதில் இருக்கிற பொழுது நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் என்றெல்லாம் உலக விஷயத்துல சாக்கு போக்கு சொல்லலாம். அல்லாஹு விஷயத்தில், அல்லாஹ் மனிதர்களுக்கு வழங்கியிருக்கிற வாய்ப்புகள் விஷயத்தில் நீ அந்த வாய்ப்புகளை தவற விடாதே, கவி பிடித்துக்கொள், பலமாக கவி பிடித்துக்கொள் என்று அல்லாஹு அழுத்தம் திருத்தமாக பதிய வைக்கிறான். இந்த சந்தர்ப்பம், வாய்ப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு அல்லாஹுவின் தூதரவர்கள் ஒற்றை செய்தியிலே நமக்கு புரிய வைக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மது என்ற நபி மொழி தொகுப்பிலே பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், இன் காமத் அலா அஹதிக்குமுல் கியாமா, உங்களிலே ஒருவர் மறுமையை கண்களுக்கு முன்னால் காண்கிறார், மறுமையின் அடையாளத்தை அல்ல, மறுமையே வந்துவிட்டது, கண்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே யதார்த்தமாய் இவன் நடுவீதிக்கு வந்தான், தெருவிற்கு வந்தான். யதார்த்தமாய் வந்த நேரத்தில் மறுமை சடனாய் சட்டென்று மறுமை அவன் கண்களுக்கு முன்னால் அங்கே கொதித்தவாறு வந்து கொண்டிருக்கிறது. இவரிடத்திலே பொருளாதாரம் இல்லை, தங்க நகை இல்லை, கொடுப்பதற்கு எந்த விதமான வேல்யூபிளான ஒரு பொருளும் இல்லை, விலை மதிப்புள்ள ஒரு பொருளும் இல்லை, விலை மதிப்பற்ற பொருளும் இல்லை. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், வஃபி யதிஹி ஃபஸ்லா, சின்னோண்டு ஒரு மரக்கன்றை இவன் கையிலே வைத்திருக்கிறான். யதார்த்தமா கடைக்கு போவோம்னு வந்த ஒரு மனுஷன் என்னன்னு தெரியல, ஒரு மரக்கன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தான். மறுமை வருகிறது, கண்களுக்கு முன்னால் பார்க்கிறான். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், மறுமையை நீங்கள் கண்களுக்கு முன்னால் காண்கிற பொழுது உன் கரத்திலே எந்த விதமான பொருளும் இல்லை, சிறியதொரு மரக்கன்றுதான் இருக்கிறது என்ற சூழலுக்கு நீ தள்ளப்பட்டாலும் அந்த மரக்கன்றை நீ பூமியிலே நட்டு வைத்து விட்டு ஓடு. சர்வ சாதாரணமா இதென்ன மரக்கன்று தானே, இதனாலெல்லாம் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருமா, நம்மள அல்லாஹ் சும்மா விட்டுருவானா அப்படின்னு அலட்சியமா நினைச்சிடாத. கையிலே இருப்பது சிறியதொரு மரக்கன்றாக இருந்தாலும் ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட பகுதியை அல்லாஹ் அழித்துவிட்டு பயங்கரமான எச்சரிக்கையாக கூட காட்டிவிட்டு வேறொரு பகுதியை வாழச் செய்யலாம். அப்பொழுது நீ நட்டு வைத்த மரக்கன்று மரமாக, கிளையாக, இலையாக, காயாக, கனியாக பூத்து குலுங்கலாம். நீ செத்து போயிருப்பாய், நீ மரணித்திருப்பாய், ஆனால் நீ வைத்த மரக்கன்று மறுமையில உனக்கு பலன் தரும். இது போன்ற தூரநோக்கு சிந்தனையோடு சொன்னார்கள். கையில இருக்கிற ஒரு மரக்கன்றையே நீ அலட்சியப்படுத்த கூடாதுன்னா ஃபஜ்ர் தொழுகையை அலட்சியப்படுத்தலாமா? ஜும்மா தொழுகையை அலட்சியப்படுத்தலாமா? பிறருக்கு தான தர்மம் செய்வதை அலட்சியப்படுத்தலாமா? மரக்கன்று என்பது நம் பார்வையில் உயிரற்ற பொருள்தான். இதை அல்லாஹ் உனக்கு ஒரு வாய்ப்பா கொடுத்தா அதை கூட மிஸ் பண்ணிராத. மறுமை வருகிறது என்று பதறி போய் துடித்து போய் தூக்கி வீசிவிட்டு ஓடாதே, நட்டு வைத்து விட்டு ஓடிப்போ, உனக்கு பலன் தரலாம். வாய்ப்புகளை பயன்படுத்துறதுக்கு இதை விட மிகச்சிறந்த ஹதீஸ்களில் உதாரணம் சொல்லப்படவில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிற வாய்ப்பை தவற விடாதே. யோசித்து பாருங்கள்.
ஜும்மாவுடைய நாள். இந்த நாளில் மட்டும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற சந்தர்ப்பங்கள் எத்தனை? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீங்கள் ஃபஜ்ர் தொழுகிற நாட்களில் சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள் என்றார்கள். எல்லா நாளையும் ஃபஜ்ர் தொழுகணும் தான், ஆனா இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்ல ஃபஜ்ர் தொழுகிறது கூடுதல் சிறப்பு. இதுல இன்னொரு ஒரு எதிர்கேள்வியும் இருக்கிறது. ஏண்டா உன்னால வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்னைக்கே ஃபஜ்ர் தொழ வர முடியலன்னா மத்த நாள் நீ எப்படா தொழுவ? அந்த கேள்வியும் அடங்கியிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஜும்மாவுடைய நாளில் முதல் அணியினராக, இரண்டாவது அணியினராக, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது அணியினராக யார் வருகிறாரோ, ஒட்டகம், மாடு, ஆடு, கோழி இவைகளெல்லாம் முட்டை குர்பானி தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்ற வாய்ப்பை தந்தார்கள். இமாம் மெம்பரின் மீது ஏறுவதற்கு முன்பு யார் வீட்டிலிருந்தே ஒளி செய்துவிட்டு வந்து அமர்ந்து அந்த பயானை கேட்டு தொழுது முடிக்கிறாரோ பத்து நாட்கள் அவர்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே ஒரு அடியார் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான், வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய நாளில் குறிப்பிட்ட சில அத்தியாயங்களை ஓதுங்கள், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான், வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹுவின் தூதர் மீது யார் ஒரு முறை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்ற நீண்ட அந்த ஸலவாத்தை ஓதுகிறாரோ அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான், வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. யார் வீட்டிலிருந்து ஒளி செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு நடந்தே வருகிறாரோ ஜும்மாவுடைய பயானை கேட்க அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஓர் ஆண்டு நோன்பு நோற்று நன்மை கிடைக்கும் என்ற வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள். வெறுமனே ஒரு ஜும்மாவுடைய தினத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிற வாய்ப்புகள் ஏராளம், சந்தர்ப்பங்கள் ஏராளம். வாரத்திலே ஒரே ஒரு நாள் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இந்த வெள்ளிக்கிழமையை கணக்கச்சிதமாய் பயன்படுத்திவிட்டால் கணிசமான பாவங்களை வார வாரம் கழுவி தீர்த்து கொண்டே இருக்கலாம். திருந்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும், பாவ மன்னிப்பின் வாசல் திறக்கப்படும். யோசித்து பாருங்கள். சீசன் டைம்ல கடைகளில் காட்டுகிற அக்கறை, பரீட்சை நேரத்தில் பள்ளிக்கூடத்திற்காக பாடத்திலே காட்டுகிற அக்கறை, ஆஃபர் போடுகிற நேரத்தில் தெருவீதிகளிலே வியாபார தலங்களிலே காட்டுகிற அக்கறை, விடுமுறை காலங்களிலே சுற்றுலா தலங்களுக்கு செல்லுகிற அக்கறை, இறைவன் மார்க்கத்திற்காக தந்திருக்கிற அந்த அற்புதமான வாய்ப்புகளில் அந்த அக்கறை எங்கே போனது? இல்லையே. கூட்டமா சேர்ந்து ஜாலியா ரசிச்சு ருசிச்சு என்ஜாய் பண்ணணும்னா அந்த அக்கறை இருக்கிறது. ஊர் சுற்றுவதில் அக்கறை இருக்கிறது. உலகம் சார்ந்த விஷயங்களில் அக்கறை இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு வாய்ப்புகளை தருகிறான். யோசித்து பாருங்கள். ஒரு கோடி ரூபா, ஒரு லட்சம் ரூபா பனிரெண்டு முப்பதுக்கு வந்தா தான் கிடைக்கும், பனிரெண்டு முப்பத்தொன்னுக்கு வந்தா அந்த ஒரு லட்சம் ரூபா கிடைக்காது அப்படின்னு சொன்னா பதினோரு மணிக்கே வந்து பாய போட்டு படுத்துருவாரு. ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இருப்பாரு. சாதாரண ஒரு ட்ரெயின் டிக்கெட் ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறுநூறு ரூபாய், நானூறு ரூபாய். ஏழு முப்பதுக்கு ரயில்வே ஸ்டேஷனிலே ட்ரெயின் வரும் என்று சொன்னால் ஏழு மணிக்கே செல்கிறார். எல்லாம் கண்களுக்கு முன்னால் அந்த இழப்பு தெரிந்தால்தான் அக்கறை செலுத்துவோமா? வாய்ப்புகளை கொடுப்போமா? சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற வாய்ப்பு என்பது அலாதி பெரியதாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இது போன்ற வாய்ப்புகளை எப்படி கணக்கச்சிதமாய் பயன்படுத்துகிறார்கள் என்று பாருங்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர் அம்ர் பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அளப்பரிய தியாகம் நிறைந்த ஒரு தோழர். இவருக்கு காலிலே ஊனம். அது பிறவியிலேயே ஊனமா அல்லது வளர்ந்ததற்கு பிறகு ஏற்பட்ட ஊனமா என்று தெரியவில்லை. சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகளுக்கு இவர் கொடுக்கிற முக்கியத்துவத்தை பாருங்கள். அம்ர் பின் ஜமூஹ் அவர்கள் அல்லாஹுவின் தூதரிடத்திலே வருகிறார். மிக முக்கியமான ஒரு போர்க்களம் நடைபெறுகிறது. இந்த போர்க்களத்திலே அவர் கலந்து கொள்வதற்காக ஆசைப்படுகிறார். அல்லாஹுவின் தூதரிடத்திலே கேட்கிறார். அல்லாஹுவின் தூதர் சொல்கிறார்கள், அம்ர் பின் ஜமூஹ் அவர்களே, உங்களுக்கு சலுகை இருக்கிறது அல்லவா? உடலிலே ஊனம் இருந்தால், கண் பார்வை இல்லாவிட்டால், உடலில் என்ன ஊனங்கள் இருந்தாலும் போர்க்களத்திற்கு வர வேண்டாம் என்ற சலுகை இருக்கிறது அல்லவா? பிறகு அந்த சலுகையை நீங்கள் பயன்படுத்தலாமே. இல்லை அல்லாஹுவின் தூதரே, அந்த சலுகை சலுகையாக இருக்கட்டும், நான் இந்த போர்க்களத்திலே கலந்து கொள்ளத்தான் வேண்டும் என்கிறார். அவர் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறார். அல்லாஹுவின் தூதரிடத்திலே அந்த கேள்வியை கேட்கிறார். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவர் கேட்ட கேள்வியை அப்படியே உள்ளார்ந்து புரிந்து கொண்டு வருத்தத்திலே பதிலையும் சொல்கிறார்கள். அவர் கேட்கிறார், யார சொல்லலாம், அல்லாஹுவின் தூதரே, நான் அராயித்த இன் காத்தல் துஃபி சபீலில்லா ஹத்தா உக்தல், அல்லாஹுவிற்காக எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி போர்க்களத்திலே கலந்து கொண்டு நான் கொல்லப்பட்டு விட்டால் கொல்லப்பட்டு விட்டால் அம்சி பி ரிஜிலி ஹாதிஹி சஹீயத்தன் ஃபில் ஜன்னா, ஊனமுற்று நொண்டி நொண்டி நடந்து செல்கிற என்னுடைய கால்கள் சரி செய்யப்பட்ட நிலையில நான் சொர்க்கத்துக்குள்ள போகலாம். எப்படிப்பட்ட கவலைன்னு பாருங்க. எல்லாரும் சொர்க்கத்துக்குள்ள நான் போவேனான்னு கேட்பாங்களே, இவருடைய கவலை என் ஊனமுற்ற கால் உலகத்திலே ஒரு ஆயுதத்தை வைத்தோ ஒரு பொருளை வைத்தோ ஒரு பொருளின் உதவியை வைத்தோ நடந்து செல்கிறேன், பயணிக்கிறேன். சொர்க்கத்திற்குள் நுழைகிற பொழுது என் ஊனமுற்ற கால்கள் சரி செய்யப்பட்ட நிலையில் சொர்க்கத்திற்குள் நான் செல்வேனா என்று கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே வார்த்தை சொல்றாங்க, நாம் ஆமாம், நீ ஆசைப்பட்டது போல் நடக்கும் என்கிறார்கள். போர்க்களம் நடக்கிறது, கொல்லப்படுகிறார். ஜனாசா ஒவ்வொரு ஜனாசாவாக அல்லாஹ்வின் தூதர் பார்வையிட வருகிறார்கள். அம்ர் பின் ஜமூஹுடைய ஜனாசாவின் அருகிலே வந்து நிற்கிறார்கள், கையேந்துகிறார்கள். கண்ணீர் மல்க அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், தோழர்களே இங்கே கவனியுங்கள், இங்கே பாருங்கள், இப்பொழுது சொர்க்கம் காட்டப்படுகிறது, அதன் அருகிலே அம்ர் பின் ஜமூஹ் நிற்கிறார். இது அல்லாஹ் எனக்கு எடுத்து காட்டுகிறான். எப்படி காட்டுகிறான் தெரியுமா? கன்னி அந்தொரு இலைக்க தம்ஷி பி ரிஜ்லிக் ஹாதிஹி ஸஹீஹத்தன் ஃபில் ஜன்னா. அம்ர் பின் ஜமூஹ் சொர்க்கத்திற்குள் நுழைய போகிறார். அவர் ஆசைப்பட்டது போன்று அவர் கால்களை நான் பார்க்கிறேன், ஊனம் சரி செய்யப்பட்டது. அம்ர் பின் ஜமூஹ் நடக்க போகிறார், நடக்க ஆரம்பிக்கிறார். சொர்க்கத்திற்குள் நல்ல கால்களோடு நடப்பதை அல்லாஹ் எனக்கு எடுத்து காட்டுகிறான் என்று உணர்வு பூர்வமாய் சொல்லுகிற பொழுது கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். இவர் ஆசைப்பட்டது ஒன்றுதான், எனக்கு இந்த வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்தணும், என் ஊனமுற்ற கால்கள் சரி செய்யப்படுமா இல்லையா? இப்படி என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறோமா? நான் ஐந்து நேர தொழுதால், ஜும்மா கடமையை நிறைவேற்றினால், ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்றால் என் பாவங்கள் மன்னிக்கப்படுமா இல்லையா? நான் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா அல்லாஹ் எனக்கு நன்மையை தருவானா இல்லையா? ஒரு ஏழைக்கு, ஒரு ஊனமுற்றவருக்கு, ஒரு முதியோருக்கு, ஒரு அனாதைக்கு உணவளித்தால் அல்லாஹ் எனக்கு நன்மையை கொடுப்பானா இல்லையா?
நான் வாய்ப்பை பயன்படுத்துவேன், அல்லாஹ் எனக்கு நன்மையை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அலாதி பிரியம், வெறி. ஊனமுற்றவர்களுக்கு சலுகை இருக்கிறது, போருக்கு வர வேண்டிய அவசியமில்லை தான். ஆனாலும் கால்கள் ஊனமே, எப்படியாவது சொர்க்கத்திற்குள் நுழைகிற பொழுதாவது, சொர்க்கத்தை சுற்றி வலம் வருகிற பொழுதாவது ஊனமுற்ற கால்களோடு நான் செல்லக்கூடாது என்ற கவலையின் உச்சம். அவர் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட அற்புதமான நிகழ்வு. அதே மாதிரி பாருங்கள், அல்லாஹுவின் தூதர் காலத்திலே வாழ்ந்த மிகச்சிறந்த தோழர் அப்துல்லாஹ் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு. இதே மாதிரி ஒரு யமாமா போர்க்களம் நடக்கிறது, ரொம்ப கொடுமையான போர். இஸ்லாத்திலே ஒரு சட்டம் இருக்கிறது, ரமலான் மாதத்திலே போர்க்களம் நடைபெற்றால் விரும்பினால் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம், இல்லை என்றால் நோன்பை விட்டுக் கொள்ளலாம், சலுகை. யமாமா போர்க்களம் நடைபெறுகிற காலகட்டம் நோன்பு மாதம். நோன்பு வைத்தவாறு சில தோழர்கள் செல்கிறார்கள், சிலர் நோன்பை விட்டவாறு செல்கிறார்கள். போர்க்களம் முடிகிறது. அப்துல்லாஹி இப்னு மஹ்ரமா என்ற தோழர் இரத்த வெள்ளத்திலே நோன்பு வைத்த நிலையில் அப்படியே கிடத்தப்படுகிறார். அவரால் எழுந்திருக்க முடியல, ரொம்ப நேரமா படுத்திருக்கிறார். நன்றாக கவனியுங்கள், இந்த செய்திகளை எல்லாம் உள்ளத்திலே ஆழ பதிய வைத்தால் அல்லாஹ் நமக்கு தருகிற வாய்ப்பு, சந்தர்ப்பம், அல்லாஹ் நமக்கு தருகிற அந்த அற்புதமான நிகழ்வுகளை நாம் தவறவிட மாட்டோம். அப்துல்லாஹ் இப்னு உமர், உமர் ரலியல்லாஹுடைய மகனார், தோழர்களை பார்ப்பதற்காக யாருக்கு என்ன காயம், யார் உயிருடன், யார் மரணம் என்று பார்ப்பதற்காக வருகிறார். அப்பொழுது இந்த மஹ்ரமா ரலியல்லாஹு அவங்க ஓரமா இரத்த வெள்ளத்துல மிதக்கிறாங்க. இப்னு உமர், இப்னு உமரே இங்கே வாருங்கள் என்று அழைக்கிறார். மஹ்ரமா, ஹல் அஃப்தர சாயிம், மக்கள் எல்லாம் நோன்பு திறந்துட்டாங்களா, நோன்பு திறக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கிறார். துடிதுடித்து போகிறார் இப்னு உமர். நோன்பு திறக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சே, இன்னும் நீங்க நோன்பு திறக்கலையா? உடனே அருகிலே ஒரு செம்பு குவளை இருக்கிறது, அதை எடுத்து கொடுத்து அந்த ஓடையில போய் தண்ணி அள்ளிட்டு வாங்க, நான் நோன்பு திறக்க வேண்டும் என்று கொடுத்து அனுப்புகிறார். ஓடைக்கு செல்கிறார், தண்ணீர் முழுக்க ரத்தமாய் மிதக்கிறது. அந்த ரத்தத்தை எல்லாம் செம்பை வச்சு சரி பண்றாரு. செம்பு முழுக்க ரத்தம், தண்ணி அள்ள முடியாத அளவிற்கு ஓரமாய் போட்டுவிட்டு அருகிலே தண்ணீரை அள்ளுகிற வகையில் ஒரு பாத்திரம் இருக்கிறது. அள்ளிக்கொண்டு வேகமாய் இப்னு உமர் அவர்கள் மஹ்ரமாவின் அருகிலே வந்து பார்க்கிறார். ஃபக்கது கலா, அவர் முடிந்து விட்டார்.
மூத்தாயிட்டாரு. அருகிலே வந்து தண்ணீரை வாயிலே ஊற்றி நோன்பை திறக்க செய்யலாம் என்று நெருங்குகிற பொழுது மஹ்ரமா அவர்களின் உயிர் பிரிந்து விட்டது. கொண்டு வந்த தண்ணீர் பாத்திரத்தை கீழே போட்டவாறு துடிக்கிறார். இறைவா, இவர் உனக்காக நோன்பு வைத்த நிலையில் உயிரை இழந்தார் என்பதற்கு நான் சாட்சி இறைவா. யோசித்து பாருங்கள், ரமலான் மாதத்திலே நோன்பை விட்டு கூட போருக்கு வரலாம். போருக்கு வந்த நேரத்தில் கூட நோன்பு வைத்திருக்கிற நான் இறைவனுக்காக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தை நான் தவறவிட மாட்டேன். தண்ணி எடுத்து கொண்டு வந்து கொடுக்கிறதுக்கு முன்னாடி உயிர் போயிருதுன்னா யோசித்து பாருங்கள், அல்லாஹ் எவ்வளவு சந்தர்ப்பத்தை வழங்குகிறான். தொழுகையை நிறைவேற்ற வழங்குகிறான், தொழாமல் உறங்குகிறோம். தர்மம் செய்வதற்கு வழங்குகிறான், கொடுப்பதில்லை. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் வானலோகத்திலிருந்து ஒரு வானவர் வந்து இறங்கி அன்றாடம் தர்மம் செய்பவருக்கு இறைவாடி பரக்கத் செய் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார் என்றார்கள். சந்தர்ப்பம், மலக்குமார்களின் பிரார்த்தனை கிடைக்கும். கைகளிலே மரக்கன்று இருக்கிறது. அந்த மரக்கன்று தொழுகை என்ற வடிவில், தர்மம் என்ற வடிவில், நல்ல விஷயங்கள் வடிவில் இருக்கிறது. இரண்டே இரண்டு கேள்விதான். கைகளிலே உள்ள மரக்கன்றை நட்டு வைக்க போகிறோமா அல்லது கைகளிலே வழங்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பம் என்ற மரக்கன்றை தூக்கி வீசி எறிய போகிறோமா? இந்த இரண்டு கேள்விக்கு நாம் பதில் அளித்தே ஆக வேண்டும். தொழுகை, நோன்பு, தர்மம், ஜகாத்து, நல்ல பேச்சுக்கள், வணக்க வழிபாடுகள், குர்ஆன் ஓதுதல், திக்ர் செய்தல் என்ற சந்தர்ப்பங்களை பூமியிலே விதை போட்டு நட்டு வைக்க போகிறோமா, குழி தோண்டி புதைக்க போகிறோமா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் இந்த உலகத்திலே நமக்கு வழங்கியிருக்கிற சந்தர்ப்பங்களை தவற விடுபவன் மறுமையில் பெரும் நஷ்டவாளியாவான் என்பதை ஆழமாய் பதிய வைத்து, ஒவ்வொரு விஷயத்திலும் வணக்க வழிபாடுகள், அமல்கள் சார்ந்த விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற சந்தர்ப்பங்களை முழுமையாக பயன்படுத்தி அளப்பரிய வெற்றியை பெறுவதற்கு முயற்சிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.